கும்பகோணம் அருகே அசூர் கிராமத்தில் அருள்பாலிக்கும் சுந்தரவல்லி மகா மாரியம்மன் திருக்கோவிலில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே அசூர் கிராமத்தில் அருள்பாலிக்கும் சுந்தரவல்லி மகா மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல் இவ்வாண்டிற்குரிய விழாவில் அம்பாள் திருவீதி உலா நடைபெற்று, முக்கிய நிகழ்ச்சியாக காவிரி பகவத் படித்துறையிலிருந்து பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் முளைப்பாரி எடுத்து தப்பாட்டத்துடன் வான வேடிக்கையுடன் முக்கிய வீதிகள் வழியாக சுமார் 5 கிலோ மீட்டர் தூரம் ஊர்வலமாக கோவிலுக்கு வந்து அலங்கரிக்கப்பட்ட சுந்தரவல்லி மகா மாரியம்மனுக்கு முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்திற்கு முன் உற்சவர் மாரியம்மன் அருள்பாலிக்க, விரதமிருந்த ஆண், பெண் பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி தீமிதித்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். தொடர்ந்து சுந்தரவல்லி மகா மாரியம்மனுக்கு மகாதீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் அசூர் கிராமவாசிகள், பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுந்தரவல்லி மகா மாரியம்மன் தரிசனம் செய்து வழிபட்டனர்.
காலசிகாயுகம் அருண்மணிபாங்கம் அக்னிகேதம் கரண்டம் கபாலம்.